அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் பற்றி பேசுவதில் ஒரு காலமும் ஒரு மூமின் கூச்சப்பட மாட்டான், வெட்கப்பட மாட்டான். ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான் என்றால் ரப்புல் ஆலமீனை சந்திப்பதற்கு ஒரு மூமின் தயங்க மாட்டான். சகோதரர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காய்ச்சலோடு இருக்கிறார்கள். மக்காவில் இருந்து மதீனா போகிறார்கள். மதீனாவினுடைய கால வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் காய்ச்சல். மகள் விசாரிக்க செல்லுகிறார்கள். யாரே? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நோய் விசாரிக்க செல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படித்த மனிதர். அவர் ஒரு கவிதை பாடுகிறார்கள். என்ன கவிதை என்று கேட்டால், செருப்பு வாரை விட மரணம் நெருக்கமாக இருக்கிறது என்ற ஒரு கவிவரியை சொல்லுகிறார்கள். தங்களுக்கு காய்ச்சல் வருகிற நேரத்தில் மரணத்தை நிறைத்த சஹாபாக்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, அவ்வளவு பெரிய தலைவலியாக இருக்கிறது என்றார்கள். இப்படியுமா தலைவலி என்றார்கள். ரசூலுல்லாஹ் நகைச்சுவையாக ஒரு சில வார்த்தைகளை சொன்னார்கள். ஆயிஷா, நீங்கள் மௌத்தாகினால் அல்லாஹ்விடம் நான் உங்களுக்கு மௌத்தாகினால் என்ற வாசகம் வரவில்லை, ஆனால் இப்படி சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்காக நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பேன், பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று சொன்னார்கள். அந்த தலையிடி என்ற வாசகத்தை கேட்டவுடன் அதன் பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை ரசூலுல்லாஹ் மௌத்தை தான் குறித்திருக்கிறார்கள் என்று புரிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஆம், நீங்கள் அப்படித்தான் எண்ணுகிறீர்கள். நான் மரணித்தால் அன்றைய நாள் என்னுடைய வீட்டில் இன்னும் ஒரு மனைவியோடு நீங்கள் மணவரையில் இருப்பீர்களோ, நான் மௌத்தாகுவதைத்தான் எதிர்பார்க்கிறீர்களோ என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். இந்த இடத்தில் எதை சொல்ல வருகிறேன் என்றால், தலையிடி வந்தாலும் மரணத்தை நினைவுபடுத்திய அந்த நபிகளாரும் நபித்தோழர்கள். நமக்கு நம்மை பொறுத்த வரைக்கும் உடலில் என்னதான் வந்தாலும் அது ஒரு மரண சிந்தனையாக இருக்கலாம். ஒரு மூமினுக்கு வரும் சகோதரர்களே, வரணும், ஒரு முஸ்லிமுக்கு வரணும். அப்படியான ஒரு சிந்தனையை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது என்றால், இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில், நாம் தாயின் வயிற்றுக்குள் இருக்கிற நேரத்தில், தாயின் வயிற்றுக்குள் இருக்கிற நேரத்தில் இறைவன் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்நாளை, இந்த உலகத்தில் நம்முடைய ஆகாரத்தை, நம்மளுடைய குடிபானத்தை, நம்முடைய மூச்சின் எண்ணிக்கையை இறைவன் தீர்மானித்து விட்டான்.
அப்படி என்றால் இந்த உலகத்தில் நோய்வாய்ப்படுகிற நேரத்தில் மருத்துவம் இல்லையா என்றால் அதையும் இஸ்லாம் சொல்லுகிறது. நீங்கள் இந்த உலகத்தில் நோய்வாய்ப்படுகிறீர்கள் என்றால் இறைவன் சொல்லியிருக்கிறான், இறை தூதர் சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது. உலகத்தில் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நோயாக வைத்திருக்கிறானோ எல்லா நோய்க்கும் மருத்துவத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த மருத்துவத்தை தேட இஸ்லாம் சொல்லுகிறது, உரிய மருத்துவத்தை செய்ய சொல்லுகிறது. அப்ப நோய் விசாரிக்கிற நாங்கள் இந்த செய்தியைத்தான் நோயாளர்களிடம் நாங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நோய்க்கு மருத்துவம் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள், உங்கள் நம்பிக்கையை நீங்கள் தளர விடாதீர்கள். இப்படி அந்த நோயாளர்களை சந்தித்தால் நிச்சயமாக அன்பார்ந்த சகோதரர்களே, சுவனம் செல்லுவதற்கு அந்த சந்திப்பு, நாங்கள் அவர்களுக்கு ஆறுதல் படுத்திய வார்த்தைகள் காரணியாக வந்துவிடும். அந்த நோய் குணமடைய நாங்களும் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளர்களை கண்டால் பிரார்த்திப்பார்கள். நம் சகோதரங்கள், நம் உறவுகள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நோய்க்குள்ளாகி இருந்தால் ஒரு முஸ்லிமாக, ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு அன்பான கொள்கைவாதியாக ஐங்கால தொழுகையில் அல்லாஹ்விடம் கையேந்த தவறிவிடக் கூடாது சகோதரர்கள். ஒரு முஸ்லிமாக தவறிவிடக் கூடாது சகோதரர்களே. இந்த உலகம் ஒன்றை சொல்லும், எதிர்மறையாக இறைவன் அவர்களுடைய நோயை குணப்படுத்தி காட்டுவான்.